ஹாய், வணக்கம். இன்றைக்கு நாங்கள் பொரித்து வைக்கிற கணவாய்க்கறி தான் இன்றைக்கு பார்க்க போகிறோம். கணவாய்க்கறியை நான் பொரித்து வைக்க போகிறேன். இது வந்து லிடில் மார்க்கெட்டில் வாங்கினது. இப்படி சின்ன கணவை, இந்த மாதிரி சின்ன கணவாய் தான். சிறிய கணவாய் தான் இப்போ எடுத்து வச்சுக்கிறேன். இளகி வேற நான் பிறகு கழுவி சுத்தம் செய்துட்டு பிறகு எப்படி செய்கிறதுன்றதை பார்க்கலாம். சுத்தம் செய்து சிறிய துண்டுகளாக வெட்டி எடுத்து வச்சிருக்கிறேன். இதோட ஒரு உருளைக்கிழங்கும், ஒரு சிறிய உருளைக்கிழங்கு அதையும் வெட்டி போட்டு ரெண்டையும் பொரித்து தான் கறி வைக்க போகிறோம். இதுக்கு முதல் உப்பும் மஞ்சளும் பூசுவோம். போட்டு பிரட்டி கொஞ்சம் ஒரு 10 நிமிஷம் ஊற விடணும். உருளைக்கிழங்கையும் சிறிய துண்டுகளாக வெட்டி போட்டாச்சு. இப்போ கொஞ்சம் மஞ்சள் போடுவோம், கொஞ்சம் உப்பு. அப்புறம் நாங்கள் கறிக்கும் போடத்தானே போகிறோம். இப்போ கொஞ்சம் போடுவோம். போட்டுட்டு அப்படியே பிரட்டி விடுவோம். வடிவாக அப்படி பிரட்டி விட்டுட்டு 10 நிமிஷம் ஊற விடணும். நான் இப்போ பிரட்டி விட்டுட்டு பிறகு இப்போ தாளிக்கிறதுக்கு ஒரு நடுத்தர வெங்காயம், மற்றது ஒரு உள்ளி, ஒரு சிறிய துண்டு இஞ்சி, ஒரு பச்சை மிளகாய். மிச்ச சாமான்கள் நாங்கள் கறி வைக்கும்போது பார்க்கலாம். தூள், உப்பு, மற்றது பெருஞ்சீரகம், சின்ன சீரகங்கள் அதெல்லாம் கறி செய்யும்போது பார்ப்போம். எண்ணெய் சூடாகிட்டது. இப்போ நான் முதல்ல உருளைக்கிழங்க போட போகிறேன். இதை அள்ளிட்டேன். மற்றது கணவாயை போடுவோம்.
எல்லாமே நான் ஒண்டா போட்டுட்டேன். இது கொஞ்சம் தண்ணி பெருகி வரும். தண்ணி பெருகி வத்தித்தான் பொரிஞ்சு வரும். பொரிஞ்சு வரட்டும். நாங்கள் தாளிக்கிறதுக்கு வெங்காயம் பச்சை மிளகாய் வெட்டி வச்சுட்டேன். தக்காளி பழம் சொல்ல மறந்துட்டேன். ஒரு குட்டி தக்காளி பழம் அதுவும் நான் இதுக்குள்ளே போடுறேன். கனவா பொரிஞ்சு கொண்டு இருக்கட்டும். இன்னும் தண்ணி வற்றி வரையில. நாங்கள் இங்கே குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். தண்ணி வற்றிட்டது. இப்போ பொரிஞ்சோன் இருக்குது. இந்த வெடிக்க பார்க்கும். அதை மூடி விடுவோம். அது பொரியட்டும். நாங்கள் குழம்புக்கு ரெடி பண்ணுவோம். இப்போ எண்ணெய் சூடாகிட்டது. பட்டை கராம்பை போடுவோம். ஒரு ஏலக்காய், 2 கராம்பு, ஒரு சிறிய பட்டை, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம் எல்லாம் போட்டுட்டோம். இப்போ வெங்காயம் பச்சை மிளகாயை போடுவோம். இப்போ வதங்கி வரட்டும். பொன்னிறமாக வதங்கிட்டது. நாங்கள் தக்காளி பழத்தை போடுவோம். நான் வந்து உள்ளி இஞ்சியை போட மறந்துட்டேன். இப்போ போடுறேன். தக்காளி பழம் போட முதல் நான் போட்டு வதக்கி இருக்கணும். நான் மறந்துட்டேன். அதனால் நான் இப்போ போடுறேன். நீங்கள் முதலே போட்டு வதக்குங்க. கொஞ்சம் உப்பும் போடுவேன். அப்போ தான் டக்குண்டு தக்காளி பழம் எல்லாம் வதங்கி வரும்.
இப்போ இது பொரிஞ்சு வந்துட்டுது. இதை நான் அள்ள போகிறேன். பொன்னிறமாக பொரிஞ்சு வந்துட்டுது. மூடி விட்டு தான் பொரிக்கணும். பறக்கும், என்ன வெடிச்சு பறக்கும். அப்போ இது ஓகே. இதுவும் வதங்கி வந்துட்டுது. இப்போ வதங்கி அந்த எண்ணெய் பிரிஞ்சு வந்துட்டுது. இப்போ நான் கொஞ்சம் மஞ்சள் போடுவேன். ஒரு டீஸ்பூன் அப்படி போடுங்க. தூள் போடுறேன். கறிக்கு போடுற தூள், யாழ்ப்பாணத்து கறித்தூள். தூள் உங்களுக்கு உரிய உரைப்பு எப்படின்றதை பார்த்து அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் போடுங்க. போட்டுட்டு ஒரு 10 செகண்ட் வதக்கிட்டு நாங்கள் தண்ணியை விடுவோம். இது வந்து கொதித்து வரட்டும். இப்போ நாங்கள் கணவாயை போடுவோம். கணவாய் போடுவோம். தூள் வந்து ஒரு 20 நிமிஷத்துக்கிட்ட அவிய விட்டேன் நான். இப்போ நான் கணவாயை போட்டுட்டேன். கணவாயை உருளைக்கிழங்கையும் போட்டாச்சு. போட்டுட்டு மூடி விடுவோம். இதை நான் கடைசியாக போடுறதுக்கு வறுத்து வச்சிருக்கிறேன். 2 ஏலக்காய், ஒரு சிறிய பட்டை, கராம்பு, கொஞ்சம் பெருஞ்சீரகம், கொஞ்சம் சின்ன சீரகம், கொஞ்சம் வெந்தயம் வெள்ளம் வறுத்து கடைசியாக அடுப்பு நிப்பாட்டைக்க போட போகிறேன். இடைக்கிட அப்படி கிளறி விடுங்கோ. அளவான மிதமான சூட்டில் ஹீட்டை வச்சிருங்கோ. நான் வந்து உருளைக்கிழங்கு போட்டு செய்தேன்னா கனவா பொரிச்சு வேற கொஞ்சம் மத்தான் வரும். அப்போ உருளைக்கிழங்கும் போட்டால் கறியும் புளியும். அதே நேரம் இப்போ சில பேருக்கு கனவா சாப்பிட பிடிக்காதவர்களுக்கு உருளைக்கிழங்கு எடுத்து சாப்பிட கொடுக்கலாம். போட்டு செய்தீங்கன்னா அப்படி நீங்கள் கொடுக்கலாம். அவர்களுக்கு யாராவது கனவா சாப்பிட விருப்பம் இல்லையாண்டா நீங்கள் உருளைக்கிழங்கை போட்டு குழம்பு வைத்து கொடுக்கலாம்.
நான் இதுக்குள்ள கொஞ்சம் பால் விடுறேன். உங்களுக்கு இறுக்கமாகணுமெண்டா இறுக்கமாயிங்கோ, கொஞ்சம் குழம்பாகணுமெண்டா கொஞ்சம் சுடு தண்ணியாக விட்டு அதுக்கேற்ற மாதிரி வையுங்கோ.
காற்றே என் வாசல் வந்தாய், மெதுவாக கதவு திறந்தாய், காற்றே உன் பேரை கேட்டேன்.
நல்லா கொதித்து வந்த பிறகு நான் வந்து இடித்த சரக்கு தூளை தான் போட போகிறேன்.
நேற்று நீ எங்கிருந்தாய்? காற்றே நீ சொல்வாய் என்று சுவாசத்தில் இருந்தாய், சொல்லி சென்றாய்.
இப்போ நான் போடுறேன்.
துளி வரும் காற்றில், துளி வரும் காற்றில் தாய்மொழி பேசு. இரவுள்ள வரையில், இரவுள்ள வரையில் நெஞ்சினில் வீசு. துளி வரும் காற்றில், துளி வரும் காற்றில்
இப்போ உப்பெல்லாம் கணக்காக போட்டாச்சு. தேசி புளி தான் இதுக்கு விட வேணும். அதை வந்து நான் கடைசியாக தான் விட போகிறேன். இந்த கொஞ்சம் மாறி வந்த அப்புறம் தான் விடுவேன். மெல்லிய சூடு வரணும், அதை சுட சுட விடக்கூடாது. நான் அடுப்பு நிப்பாட்ட போகிறேன். இப்போ நிப்பாட்டியாச்சு. எனக்கு இந்த கறி ரெடி ஆகிட்டுது. கணவாய் கறி. வழமையாக கணவாயை பொரிக்காம தானே வைக்கிறது. இன்றைக்கு பொரித்து ஒரு கறி வச்சு கிடக்கு. ஒரு நேரம் ஒரு மாதிரி மாற்றி மாற்றி நாங்கள் செய்து சாப்பிடலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கருத்துக்களையும் எழுதுங்க.
அன்பே நான் உறங்க வேண்டும், அழகான இடம் வேண்டும், கண்களில் இடம்.
இத்துடன் முடித்துக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.